இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பத் துறையில் முன்னோடியாக இருக்கும் மாநிலங்களில் முதன்மையானதாக இருக்கும் தமிழ்நாடு அடுத்த கட்டத்திற்கு செல்லும் திட்டத்துடன் சென்னையில் மிகப்பெரிய ஃபின்டெக் சிட்டியை மாபெரும் முதலீட்டில் கட்டமைத்து வருகிறது. இதன் சிறப்பம்சங்கள் குறித்தும் இதன் தற்போதைய அப்டேட் என்ன என்பது குறித்தும் பார்க்கலாம். சென்னை நந்தம்பாக்கம் பகுதியில் Fintech City சுமார் ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டு வருகிறது. சுமார் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீட்டில் பதினான்கு கட்டிடங்கள் கட்டப்பட உள்ளது. இதில் ஒவ்வொரு கட்டிடமும் பனிரெண்டு மாடி அளவில் கட்டப்பட உள்ளது. அதனுடன் சேர்த்து பதினைந்தில் பதினான்கு கட்டிடங்கள் அலுவலக பகுதியாகவும் ஒரு கட்டிடம் குடியிருப்பு வளாகமாகவும் இருக்கப் போகிறது. இதில் முதல் கட்டமாக ஃபின்டெக் டவர் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. பத்து மாடிகளை கொண்ட ஃபின்டெக் டவரை கட்டுவதற்கான பணிகள் வேகமாக நடந்து முடியும் தருவாயில் உள்ளன. இதே பகுதியில் இன்னும் நான்கைந்து டவர்கள் வரவுள்ளன. பேக்மேன் தொடங்கி ஆக்சிஸ் வரை உலகின் முக்கியமான வங்கிகள், பொருளாதார நிறுவனங்கள் இங்கே வரவுள்ளன. ஆட்டோமொபைல் நிறுவனங்கள், இ நிறுவனங்கள், பல்வேறு தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தொடர் முதலீடுகளை செய்து வருகின்றன. இந்நிலையில் சென்னையில் Fintech City அமைத்து மேலும் முதலீடுகளை திரட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அதன்படி முதல் கட்டமாக நூற்று பதினாறு கோடியில் Fintech City மற்றும் இருநூற்று ஐம்பத்து நான்கு கோடி மதிப்பில் நந்தம்பாக்கத்தில் உள்ள ஃபின்டெக் டவர் அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்கான மேம்பாட்டு பணிகளுக்காக சில மாதங்களுக்கு முன்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இந்த உலகத்தரம் வாய்ந்த பிரம்மாண்ட ஃபின்டெக் நகரம் பனிரெண்டாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக எண்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட ஃபின்டெக் நகரில் அமையவுள்ள சர்வதேச மற்றும் தேசிய வங்கி, நிதி சேவைகள் மற்றும் காப்பீடு நிறுவனங்களுக்கு அதிநவீன உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்க நந்தம்பாக்கத்தில் மொத்தம் ஐம்பத்தாறு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை நந்தம்பாக்கத்தில் வரவிருக்கும் ஃபின்டெக் சிட்டியில் டிஸ்ட்ரிக்ட் குளிரூட்டும் அமைப்பு இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய குளிரூட்டும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் மாநிலம் அதன் மின்சார கட்டணங்களை இருபது சதவீதம் குறைக்க இலக்கு வைத்துள்ளது. கட்டிடங்கள் வழியாக செல்லும் குழாய்கள் வலையமைப்பை கொண்டிருக்கும் வகையில் இந்த டிஸ்ட்ரிக்ட் குளிரூட்டும் அமைப்பு கொண்டுவரப்படும். குளிரூட்டும் ஆலைகளிலிருந்து குளிரூட்டப்பட்ட நீர் இடத்தை குளிர்விக்கும் குழாய்கள் வழியாக சென்று மீண்டும் குளிர்விக்க ஆலைக்கு திரும்பும் வகையில் மின்சாரத்தை குறைவாக பயன்படுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அனைத்து டிஜிட்டல் நிதி சேவைகளும் ஏழை எளியோரை சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பிரம்மாண்ட Fintech City அமைக்கப்பட்டு வருகிறது. ஐடி துறைக்கு இணையாக ஃபின்டெக் துறை அதிக முதலீடுகளை பெறும் என்பதால் சென்னையில் அமையவுள்ள Fintech City மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்த்துள்ளது.
ஐடி, ஐடிஇஎஸ், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு இணையாக இது பெரிய வளர்ச்சியை கொடுக்க உள்ளது. இதற்கிடையில் உள்கட்டமைப்பு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ள இரண்டு பிளாட்டுகள் ஏற்கனவே இ ஆக்ஷன் முறையில் ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. இந்த Fintech City ப்ராஜெக்ட் முழுவதுமாக முடிந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு தொழில்துறை வளர்ச்சியின் அடுத்த கட்ட அத்தியாயமாக இது அமையும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர்.